Where do you think the Antichrists are found today?
அந்தி கிறிஸ்துக்கள் எங்கே இருக்கிறாள் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்?
Now, okay, we need to understand what the word Antichrist means.
அந்தி கிறிஸ்து என்றால் அந்த வார்த்தையினுடைய அர்த்தம் என்ன என்று விளங்கிக் கொள்ள வேண்டும்.
Is that the translation in Malay, Tamil? Yeah, you see, anti is not a Tamil word.
அந்தி
Anti is an English word which means against.
தமிழிலே ஆன்டிக்கு அந்தி என்று போடப்பட்டிருக்கிறது. அது தமிழ் வார்த்தை அல்ல.
So,
ஆங்கிலத்திலே ஆன்டி என்று சொன்னால் நேர் எதிராக உள்ளது.
if I say I'm anti-Vincent, <laughs> I'll never be. But if I <laughs> say that, it means I'm against Vincent.
Anti Vincent என்று சொன்னால் நான் எப்பொழுதுமே இவருக்கு எதிராகவே நான் இருக்கக்கூடிய ஒரு ஆள் என்று சொல்லலாம். நான் அப்படி இருக்க போவதில்லை.
Anybody who's against me, he can be called anti-Zac.
எனக்கு விரோதமாக இருக்கக்கூடிய ஒரு யாரையும் நீங்கள் பார்த்து அவர் ஆன்டி ஜாக் என்று சொல்லலாம்.
And what does anti-Christ mean?
Anti Christ என்றால் அர்த்தம் என்ன?
Against Christ, or the opposite of Christ.
கிறிஸ்துவுக்கு விரோதமாக இருக்கக்கூடியவன், கிறிஸ்துவுக்கு நேர் எதிராக இருக்கக்கூடியவன்.
Christ is going this way,
இயேசு இந்த வழியே போனால்
this man is going the other way.
இவன் இந்த வழியே போவார்.
That is Antichrist, who does the opposite of what Jesus does.
அவன்தான் அந்தி கிறிஸ்து. இயேசு என்ன செய்கிறாரோ அதற்கு நேர் எதிராக செய்யக்கூடியவன் தான் அந்தி கிறிஸ்து.
Many areas.
பல பகுதிகளிலே
Jesus never asked for money.
இயேசு ஒரு காலம் பணத்தை கேட்கவில்லை, இவர் பணத்தை கேட்கிறார்.
This man asked for money. I'll give you another example.
இன்னொரு உதாரணத்தை சொல்கிறேன்.
If Jesus saw a paralyzed man lying here,
அங்கே வாதம் வந்த ஒரு மனிதனை இயேசு பார்க்கிறார், திமிர்வாதக்காரன்.
he'll lift him up.
அவனை சுகமாக்கி எழுப்புகிறார்.
But today somebody will put the hands on man and make him fall down.
ஆனால் இன்றைக்கு தலைமையிலே கையை வைத்து அவனை கீழே விழ செய்கிறார்கள்.
That is called anti what Jesus did.
இயேசு என்ன செய்தாரோ அதற்கு நேர் எதிராக செய்யக்கூடிய காரியம்.
Now, most people will never call that anti-Christ.
அநேகர் இப்படிப்பட்டதை அந்தி கிறிஸ்து என்று அழைக்க மாட்டார்கள்.
Most believers say, Holy Spirit.
ஓ, பரிசுத்த ஆவியானவர் என்று சொல்லுவார்கள்.
I don't say Holy Spirit.
நான் பரிசுத்த ஆவியானவர் சொல்வதில்லை.
I say Jesus lifted people up, this man is pushing people down.
இயேசு மக்களை கைப்பிடித்து தூக்கி விடுகிறார், இவர்கள் கீழே தள்ளுகிறார்கள்.
It's very clear to me.
எனக்கு மிகவும் தெளிவாக இருக்கிறது,
Anti-Christ.
கிறிஸ்துவுக்கு விரோதமாக செய்யக்கூடிய அந்தி கிறிஸ்து.
So, if you study the life of Jesus,
இயேசுடைய வாழ்க்கையை நீங்கள் படிப்பீர்களானால் அவர் என்னெல்லாம் செய்தாரோ அதற்கு விரோதமாய் ஜனங்கள் செய்தால் அதுதான் அந்தி கிறிஸ்து.
anything he did, people are doing the opposite of that. That's Antichrist. People ask me sometimes,
சில சமயத்தில் என்னை பார்த்து ஜனங்கள் கேட்கிறார்கள், சகோதரர் ஜாக் அவர்களே,
Brother Zac, why don't you preach a message on healing the sick?
நோயாளிகளை சுகப்படுத்துவதை குறித்து ஏன் நீங்கள் பிரசங்கிக்க கூடாது என்று கேட்கிறார்கள்.
I say, okay, I'll tell you.
சரி, நான் சொல்லுகிறேன்,
You read the New Testament
நீங்கள் புதிய ஏற்பாட்டை வாசித்து பாருங்கள்.
and show me one sermon that Jesus preached on healing the sick.
வியாதியஸ்தர்களை சுகமாக்கக்கூடிய இயேசு செய்த ஒரு பிரசங்கத்தையாவது காண்பியுங்கள்.
He healed thousands.
ஆயிரக்கணக்கான மக்களை சுகமாக்கினார்.
But show me even one or two verses which he preached on healing the sick.
வியாதியஸ்தர்களை குணப்படுத்தக்கூடியதான பிரசங்கத்தை ஒன்று ரெண்டு வசனங்களிலாவது இயேசு செய்ததை காண்பியுங்கள்.
Show me two verses at least where Jesus preached on healing the sick.
குறைந்தபட்சம் 2 வசனங்களையாவது காண்பீங்கள் இயேசு குணமாக்குதலை குறித்து பிரசங்கித்த வசனங்கள்.
Okay, now show me one sermon the apostles preached on healing the sick.
இரண்டாவது, இப்பொழுது அப்போஸ்தலர்கள் வியாதியஸ்தர்கள் சுகமாவதை குறித்து பிரசங்கித்த பிரசங்கத்தையாவது காண்பீங்கள்.
You read the whole New Testament,
முழு புதிய ஏற்பாட்டையும் வாசியுங்கள்.
Matthew to Revelation.
மத்தேயு முதல் வெளிப்படுத்தின விசேஷம் வரை
You will not find one sermon that Jesus or the apostles preached on healing the sick.
இயேசுவோ அப்போஸ்தலரோ வியாதியஸ்தர்களை குணமாக்குவதை குறித்து ஒரு பிரசங்கத்தை கூட அவர்கள் செய்ததாக நீங்கள் வாசிக்கிறதில்லை.
Every sermon they preached was on holiness,
அவர்கள் பிரசங்கித்த ஒவ்வொரு பிரசங்கமும் பரிசுத்தத்தை குறித்து, தாழ்மையை குறித்து, அன்பை குறித்து, விசுவாசத்தை குறித்து,
on humility, on love, on faith, on being willing to suffer.
பாடுபடுவதற்கு ஆயத்தமாக இருப்பதை குறித்து.
Those are the sermons Jesus preached.
இவைகளில் தான் இயேசு செய்த பிரசங்கங்கள்.
If you're not preaching what Jesus preached, that is Antichrist.
இயேசு பிரசங்கித்த இவைகளை நீங்கள் பிரசங்கிக்காவிட்டால் அது அந்தி கிறிஸ்து.
I only preach what Jesus and the apostles preached.
இயேசுவும் அப்போஸ்தலரும் எதை பிரசங்கித்தார்களோ அதைத்தான் நான் பிரசங்கிப்பேன்.
But because today's Christians don't read the Bible properly,
இன்றைக்கு இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள் வேதத்தை ஒழுங்காக வாசிக்காதபடினாலே
they are just amazed because they have a great need for healing.
அவர்கள் அப்படியே வியந்து பார்க்கிறார்கள். ஏனால் தங்களுடைய வாழ்க்கையிலே சுகமாவதற்கு எவ்வளவு தேவை இருக்கிறது.
You know the difference between Jesus and today's healers?
இயேசுவுக்கும் இன்றைக்கு இருக்கக்கூடிய சுகமளிக்கும் பிரசங்கம் செய்கிறவர்களுக்கும் உள்ள வித்தியாசம் தெரியுமா?
Listen to me.
கவனித்து கேளுங்கள்.
Jesus never preached one message on healing,
சுகமாக்குதலை குறித்து இயேசு ஒரு பிரசங்கம் கூட செய்யவில்லை.
but he healed thousands.
ஆயிரக்கணக்கான மக்களை அவர் சுகமாக்கினார்.
Today's preachers preach thousands of messages on healing.
இன்றைய பிரசங்கிமார்கள் சுகமாக்குதலை குறித்து ஆயிரக்கணக்கான பிரசங்கங்களை செய்கிறார்கள்.
Hardly one person is genuinely healed.
உண்மையான சுகத்தை பெறக்கூடிய ஒருவர் கூட இல்லை.
This is anti-Christ.
இதுதான் அந்தி கிறிஸ்து.
Now, if you don't believe me,
நான் சொல்கிறதை நீங்கள் நம்பவில்லையானால்
you please read the Bible and see how many sermons Jesus preached on healing.
வேதத்தை நீங்களே வாசித்து எத்தனை முறை இயேசு சுகமாக்குதலை குறித்து பிரசங்கித்தார் என்று பாருங்கள்.
It's difficult to find even one verse.
ஒரு வசனத்தை கண்டுபிடிப்பதே கடினம்.
But I'll show you numerous verses where he spoke about holiness and faith and humility and all that.
ஆனால் பரிசுத்தத்தை குறித்தும் விசுவாசத்தை குறித்தும் அன்பை குறித்தும் பிரசங்கித்த, தாழ்மையை குறித்து பிரசங்கித்த பல பிரசங்களை நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன்.
So if you don't want to be deceived,
ஆகவே நீங்கள் வஞ்சிக்கப்பட வேண்டாம் என்று எண்ணினால்
look for a preacher who's preaching the things that Jesus and the apostles preached.
இயேசுவும் அப்போஸ்தலரும் பிரசங்கித்தவைகளையே பிரசங்கிக்கக்கூடிய பிரசங்கியாரை பாருங்கள்.
That is the right way.
அதுதான் சரியான வழி.
Then I want to show you something else.
இன்னும் ஒன்றை உங்களுக்கு காண்பிக்க விரும்புகிறேன்.
Where do these antichrists come from?
இந்த அந்தி கிறிஸ்து எங்கிருந்து வருகிறான்?
1 John chapter 2.
1 யோவான் 2ஆம் அதிகாரம்
In 1 John chapter 2, it says,
1 யோவான் 2ஆம் அதிகாரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது.
1 John chapter 2 verse 18,
1 யோவான் 2ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம்.
children, it is the last hour.
பிள்ளைகளே, இது கடைசி காலமாயிருக்கிறது.
That is 95 AD, he's saying it is the last hour.
கிபி 95ஆம் ஆண்டிலே அவர் சொல்லுகிறார் கடைசி காலமாயிருக்கிறது.
Last hour, is it like that? In the English it says the last hour.
ஆங்கில வேதாகமத்திலே கடைசி மணி நேரம் என்று போடப்பட்டிருக்கிறது.
That means only 1 hour left
இன்னும் ஒரு மணி நேரம் தான் மீந்திருக்கிறது இயேசு வருவதற்கு.
for Jesus to come. Now 2014,
2014 நாம் என்ன சொல்லலாம்?
what shall we say? I think it's the last minute,
கடைசி நிமிடங்கள் தான் இருக்கிறது என்று சொல்லலாம்.
or perhaps the last 5 seconds before Jesus comes.
அல்லது இயேசு வருவதற்கு முன்பதாக இன்னும் 5 வினாடிகள் என்று சொல்லலாம்.
So it's the last hour.
ஆகவே இது கடைசி மணி நேரம்.
You heard that Antichrist is coming.
அந்தி கிறிஸ்து வருகிறான் என்று நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீர்கள்.
Even now, there are many Antichrists.
இப்பொழுதும் அநேக அந்தி கிறிஸ்துக்கள் இருக்கிறார்கள்.
That's how you know it is the last hour.
அப்படித்தான் இது கடைசி காலம், கடைசி மணி வேளை என்று அறிந்திருக்கிறீர்கள்.
1 John 2:18.
1 யோவான் 2:18.
Many Antichrists have already arisen at that time.
அந்த நாட்களிலேயே ஏற்கனவே அநேக அந்தி கிறிஸ்துக்கள் எழும்பியிருக்கிறார்கள்.
That means people doing the opposite of what Christ did were doing it even then.
அந்த நாட்களிலேயே இயேசு கிறிஸ்து செய்ததற்கு நேர் எதிரடியாக செய்கிறவர்கள்.
And where did these people come from?
இந்த மக்கள் எல்லாம் எங்கே இருந்து வந்தார்கள்?
Did they come from some Greek religion or from some Egyptian religion?
அவர்கள் கிரேக்க மதங்களிலிருந்தோ எகிப்து மதங்களிலிருந்தோ வந்தார்களா?
Or the Roman religion?
அல்லது ரோம மதத்திலிருந்து வந்தார்களா?
No.
இல்லை.
Verse 19.
19ஆம் வசனம்.
They were in our midst and they went out from us.
அவர் நம்மிடத்தில் இருந்தவர்கள் இப்பொழுது நம்மை விட்டு பிரிந்து போனார்கள்.
So these Antichrists were sitting in the church.
ஆகவே இந்த அந்தி கிறிஸ்துக்கள் சபையிலே தான் உட்கார்ந்து கொண்டிருந்தார்கள்.
They were with us and they went out from us
அவர்கள் நம்முடையவர்களாக இருந்தார்கள், நம்மை விட்டு பிரிந்து போனார்கள்.
because they were not interested in holiness of life.
அவர்கள் வாழ்க்கையிலே பரிசுத்தத்திலே அவர்களுக்கு விருப்பம் இல்லை.
They were not interested in a message of overcoming sin.
பாவத்தை மேற்கொள்ளுகிற செய்தியிலே அவர்களுக்கு விருப்பம் இல்லை.
If they were interested in the message Jesus preached of overcoming sin,
இயேசு பிரசங்கித்த பாவத்தின் மேல் ஜெயம் என்ற செய்தியிலே அவர்களுக்கு விருப்பம் இருந்திருக்குமே ஆனால், 19ஆம் வசனத்தை வாசிக்கிறோம்.
it says here in verse 19, if they had been of us, they would have remained with us.
நம்முடையவர்களாய் இருந்தார்களே ஆனால் நம்முடனே நிலைத்திருப்பார்களே.
Because they would have been interested in victory over sin. And they say,
ஏனென்றால் அவர்கள் பாவத்தின் மேல் வெற்றியுள்ள வாழ்க்கையிலே விருப்பமுள்ளவர்களாய் இருந்திருப்பார்கள்.
and Apostle John, he's about the only man left who's preaching victory over sin.
பாவத்தின் மேல் வெற்றியை குறித்து பிரசங்கிக்கக்கூடிய மீந்திருக்கக்கூடிய ஒரே அப்போஸ்தலர் யோவான் தான்.
I want to stay with him.
நான் அவரோடு கூட இருப்பேன்.
Why did they leave?
ஏன் அவர்கள் யோவானை விட்டு பிரிந்தார்கள்?
All the other 10 apostles had died.
மற்ற 10 அப்போஸ்தலரும் மரித்து விட்டார்கள்.
Judas Iscariot died very much earlier.
அதற்கு முன்பதாகவே யூதாஸ் காரியோத்து மரித்து விட்டார்.
John was the only man living, apostles.
இப்பொழுது மீந்திருக்கக்கூடிய அப்போஸ்தலர் ஒரே ஒருவர் தான் யோவான்.
Why did they leave him?
ஏன் அந்த யோவான் அப்போஸ்தலனை விட்டு போய்விட்டார்கள்?
Because John, you read 1 John, he's preaching about holiness.
ஏனென்றால் 1 யோவானை வாசித்து பாருங்கள், அவர் பரிசுத்தத்தை குறித்து பிரசங்கிக்கிறார்.
You read 1 John, he doesn't say one word about healing or speaking in tongues or anything.
1 யோவானை வாசித்து பாருங்கள், பரிசுத்த சுகமாக்குதலை குறித்து அந்நிய பாஷை குறித்து ஒன்றுமே அவர் சொல்லவில்லை.
It's about love.
அன்பை குறித்து பிரசங்கிறார், கீழ்ப்படிதலை குறித்து, சுகமாக்குதலை,
It's about obedience. It's about healing. And it's about confessing that Jesus came in my flesh.
இயேசுடைய மாம்சத்தில் வெளிப்பட்டார் என்பதை குறித்து அறிக்கை செய்தை குறித்து பிரசங்கித்தார்.
You read it.
இதை வாசித்து பாருங்கள்.
And they left him.
ஆனாலும் யோவானை விட்டு போய்விட்டார்கள்.
And John says,
யோவான் சொல்லுகிறார்,
if they had been of us, verse 19, they would have stayed with us.
நம்முடையவர்களாய் இருந்தார்களானால் நம்முடனே நிலைத்திருப்பார்களே.
But when they went out, that was to show that they are really not part of us.
அவர்கள் போகும் பொழுது அவர்கள் நம்முடையவர்கள் அல்லவென்று வெளியாகும்படிக்கே பிரிந்து போனார்கள்.
And then he goes on to say, verse 27, he says, you got the anointing of the Spirit within you also.
பிறகு சொல்லுகிறார் 27ஆம் வசனம், நீங்கள் அபிஷேகம் பெற்றிருக்கிறீர்கள், உங்களுக்குள்ளே அந்த அபிஷேகம் இருக்கிறது.
You don't need me to come and sit there and teach all of you, because I can't be all over the world, John says.
நான் உலகம் முழுவதுமாக இருக்க ஒரே நேரத்தில் இருக்க முடியாது. ஆகவே நான் உங்கள் மத்தியிலே வந்து நேரடியாக பிரசங்கிக்க முடியாது.
That's what John says in verse 27.
அதைத்தான் யோவான் 2:27 சொல்கிறார்.
But you don't need me.
நான் உங்களுக்கு அவசியம் இல்லை,
You've got the anointing of the Holy Spirit.
உங்களுக்குள்ளாக பரிசுத்தாவினாலே பெற்ற அபிஷேகம் இருக்கிறது.
And that anointing will teach you
அந்த அபிஷேகம் உங்களை போதிக்கும்.
as you listen to somebody,
யாரையாவது நீங்கள் செவி கொடுத்து கொண்டிருக்கும் பொழுது,
this man is after my money.
இந்த மனிதர் என்னுடைய பணத்துக்காக தான் இருக்கிறார்,
That cannot be the Spirit of Christ.
அது ஆவி கிறிஸ்துவினுடைய ஆவி அல்ல.
This man is pushing people down, not lifting them up.
இந்த மனிதனும் வரக்கூடிய மக்களை கீழே பிடிச்சி தள்ளுகிறார், அவர் எழுப்பி விடுகிறதில்லை.
That cannot be the Spirit of Christ.
இது கிறிஸ்துவனுடைய ஆவியா இருக்க முடியாது.
This man is divorced and remarried. That cannot be the Spirit of Christ.
இந்த மனிதன் விவாகரத்து செய்து மீண்டுமாய் திருமணம் செய்திருக்கிறார், இவரும் கிறிஸ்துவனுடைய ஆவியா இருக்க முடியாது.
This man says, I'll pray for you if you give me money.
இந்த மனிதன் சொல்லுகிறார், நான் எனக்கு பணம் கொடுத்தால் உங்களுக்காக ஜெபிக்கிறேன்.
I say, I don't ever hear Jesus saying that.
இயேசு ஒரு காலம் அப்படி சொல்கிறதை நான் கேட்கவில்லை.
This cannot be the Spirit of Christ.
கிறிஸ்துவனுடைய ஆவியாக இது இருக்க முடியாது.
I don't want to judge these people.
நான் இவர்களெல்லாம் நியாயந்தீர்க்க விரும்பவில்லை.
God is their judge.
தேவன் தான் உங்களுடைய நியாயாதிபதி.
But I am not going to follow them.
ஆனாலும் நான் அவர்களை ஒரு காலம் பின்பற்றப் போவதில்லை.
So I'm not saying we should go around judging all these people.
ஆகவே நாம் எல்லா இடங்களிலேயும் போய் இவர்களெல்லாம் நியாயந்தீர்க்க வேண்டும் என்று சொல்லவில்லை.
He doesn't say you must judge them.
நாம் அவர்களை நியாயந்தீர்க்க வேண்டும் என்று சொல்லவில்லை.
He says, you know from within this is not right.
ஆனால் உள்ளே நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள் இது சரியல்ல என்று.
Stay away from false prophets.
கள்ள தீர்க்கதரிசிகளை விலகியிருங்கள்.
The voice of the shepherd is the voice of Jesus Christ.
மேய்ப்பனுடைய சத்தம் இயேசுவினுடைய சத்தம்.
And the voice of the under-shepherds will sound like the voice of Jesus Christ.
கூலி ஆட்களுடைய சத்தமானது இயேசு கிறிஸ்து சத்தத்தை போல தொனிக்கலாம்.
Jesus came for what purpose?
இயேசு எந்த நோக்கத்துக்காக வந்தார்?
One last verse.
ஒரு கடைசி வசனத்தை காண்பிக்க விரும்புகிறேன்.
Matthew chapter 1.
மத்தேயு 1ஆம் அதிகாரம்.
The first time the name Jesus was used by anybody in the Gospels.
சுவிசேஷத்தில் இயேசு என்றதான வார்த்தை முதல் முதல் பயன்படுத்தப்பட்ட இடம்
In the Gospels.
சுவிசேஷங்களிலே.
In Matthew chapter 1,
மத்தேயு 1ஆம் அதிகாரம்,
when an angel came to Joseph
ஒரு தூதன் இயேசு யோசேப்பிடத்தில் வந்து அவரிடத்தில் சொன்னான்,
and said to him, your wife Mary has conceived through the Holy Spirit.
உன்னுடைய மனைவி மரியாள் பரிசுத்தாவினாலே, 20ஆம் வசனம், பரிசுத்தாவினாலே கர்ப்பமாயிருக்கிறாள்,
Verse 20. And you must call his name Jesus.
அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக.
That's the first time in the New Testament that somebody speaks the name of Jesus.
இயேசு என்ற பெயரை முதல் முதல் ஒருவர் இயேசு பெயரை பற்றி பேசுவது இதுதான் முதல் முறை.
First time, an angel from heaven.
முதல் முறை பரத்திலிருந்து வந்த ஒரு தூதன்,
And he says, here is the meaning of that name.
அந்த பெயருடைய அர்த்தம் இங்கே இருக்கிறது.
He will save his people from their sin.
அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார்.
Not he will forgive their sin. That is there in the Old Testament also.
அவருடைய பாவங்களை மன்னிப்பார் என்று சொல்லப்படவில்லை. அது பழைய ஏற்பாட்டிலே இருக்கிறது.
But now he's going to do something more.
இப்பொழுது அதை காட்டிலும் அதிகமாக செய்ய போகிறார்.
He will save his people from their sins.
அவருடைய பாவங்களிலிருந்து அவர்களை ரட்சிப்பார்.
He will save them from anger.
கோபத்திலிருந்து அவர்களை ரட்சிப்பார்.
He will save them from lusting after women.
ஸ்திரீகளை இச்சிப்பதிலிருந்து ரட்சிப்பார்.
He will save them from jealousy.
பொறாமையிலிருந்து அவர்களை ரட்சிப்பார்.
He will save them from an unforgiving spirit.
மன்னிக்க முடியாத ஆவிலிருந்து அவர்களை பாதுகாப்பார், விடுதலையாக்குவார்.
He will save them from the love of money.
பண ஆசையிலிருந்து அவர்களை விடுவிப்பார்.
He will save them from every type of sin.
எல்லா விதமான பாவங்களிலிருந்தும் அவர்களை ரட்சிப்பார்.
That is the meaning of the name of Jesus.
இயேசு என்ற பொருளுடைய அர்த்தம் இதுதான்.
So when you come in the name of Jesus,
ஆகவே இயேசுவின் நாமத்தினாலே நீங்கள் வரும்பொழுது,
a preacher comes in the name of Jesus,
ஒரு பிரசங்கியார் இயேசுவின் நாமத்தினாலே வரும்பொழுது
it must be to save people from their sins,
அதனுடைய பாவத்திலிருந்து ரட்சிக்கக்கூடிய நோக்கத்தோடு கூட வர வேண்டும்.
not to give them money, not even to heal them, even though healing is a good thing,
பணத்தை கொடுப்பதற்காக அல்ல. சுகமாக்குதல் நல்ல காரியமாக இருந்தாலும் கூட பிரதானமாக சுகமாக்கும்படியாக கூட அல்ல.
but primarily to save them from their sins.
பிரதானமாக அவருடைய பாவங்களிலிருந்து அவர்களை ரட்சிக்கிறவர்.
If you remember that, you'll never be deceived.
இதை நீங்கள் நினைவிலே வைத்துக் கொண்டால் ஒரு காலம் வஞ்சிக்கப்பட மாட்டீர்கள்.
Let's pray.
நாம் ஜெபிப்போம்.
Heavenly Father,
பரலோக பிதாவே,
save us from deception.
வஞ்சனிலிருந்து எங்களை ரட்சித்துக் கொள்ளும் ஆண்டவரே.
Your word is like a lamp to our feet and a light to our path.
ஆண்டவரே, உம்முடைய வசனம் எங்களுடைய பாதைக்கு வெளிச்சமும் எங்களுடைய கால்களுக்கு தீபமுமாய் இருக்கிறது.
Help us to walk in that light.
அந்த ஒளியிலே நடக்க எங்களுக்கு உதவி செய்யும்.
In Jesus' name.
இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென்.